Karthigaideepam serial August 24 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. கார்த்திக் தீபா ரெண்டு பேருமே சாரீ செலக்ட் பண்ணுற இடத்துல நின்றுட்டு, சார் உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்கள் சார், உங்களுக்கு பிடிச்சதையே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு தீபா சொல்ல, இல்லைங்க எனக்கு எதுவும் பெரிய ஐடியாலாம் இல்லை, ஏதாவது சொதப்பிடுவேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சார் உங்கள் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும், நீங்களே செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு தீபா சொல்ல, அப்படியா சரின்னு சொல்லிட்டு கார்த்திக் சாரீஸ் எல்லாம் அப்படியே லைனாக பார்க்குறாரு. சார் நீங்கள் என்ன வேணாலும் செலக்ட் பண்ணுங்கள் சார், அதுவா முக்கியம், நீங்கள் எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களே அதுதான் சார் பெரிய விஷயம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே தீபா சந்தோஷப்பட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. மேலே இருக்கிற சாரீ எடுங்கங்கிறாங்க கார்த்திக். அப்போ அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஒரு லேடி பக்கத்தில் இருக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு, டே இந்த சாரீ எடுறா அப்படிங்கிறாங்க. வீட்லேயும் வேலை, இங்கே வந்து வேலை கொடுக்குற அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க தீபா அப்படியே அவங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன மேடம் அப்படி பார்க்குறீங்க, இவர் எங்கள் ஹஸ்பண்ட் தான், நான் அவரை வாடா போடான்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, அவங்க ஹஸ்பண்டும் அதே மாதிரி சொல்கிறாரு. நானும் அவளை வாடி போடின்னு தான் சொல்லுவேன், இதில் என்ன மேடம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, சரி நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சூப்பரான ஒரு சாரியை செலக்ட் பண்ணிடுறாரு. சார் சூப்பர் டேஸ்ட் சார், உங்களுக்கு சூப்பராக சாரீ செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சிரிச்சிட்டு நிற்க கரெக்டாக கால் வருது. சரி நான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நின்று ஃபோன் பேசிட்டு இருக்காரு. மேடம் உங்கள் ஹஸ்பண்ட் அவரு அப்படின்னு சொல்லி அந்த லேடி கேட்க, ஆமாங்கிறாங்க தீபாவும். அப்புறம் ஏன் மேடம் அவரை சார் சார்னு கூப்பிடுறீங்க, அவரு உங்களை வாங்க போங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, எங்களுக்கு இப்போதான் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு தீபா சொல்ல, ஹஸ்பண்ட் நம்மளை வாடி பொடின்னு கூப்பிடுறப்பவும் நாம அவரை வாடா போடான்னு கூப்பிடுறப்பவும் இருக்கிற கிக்கு வேற எதுலையுமே இல்லை. அதை விட்டுட்டு ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி ஹஸ்பண்டை போய் சார் சார்னு கூப்பிட்டுட்டு சும்மா ஒரு தடவை கூப்பிட்டு பாருங்க மேடம் அப்படின்னு சொல்ல தீபா அப்படியே சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே அந்த லேடி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட, டே கதிரு தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, போய் ஒரு காஃபி வாங்கிட்டு வரியா அப்படின்னு சொல்லி கேட்க, இப்பதானே குடிச்ச, எத்தனை வாட்டி காஃபி குடிப்ப, முதல்ல இதை கண்ட்ரோல் பண்ணு, டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் கேட்டுட்டு இருக்க, டே இவன் ஒருத்தன் டாக்டர் சொன்னாரு அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு காஃபி எடுத்துட்டு வரக்க அலுப்பு உனக்கு அப்படின்னு அந்த லேடி சொல்ல, ஏய் என்னடி பேசிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி அந்த கதிர் கேட்க செல்லமா ஒரு அடி வைக்கிறாங்க அந்த லேடி. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறதையே தீபா பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அங்க இருக்கிற சாரியெல்லாம் தூக்கி மேலே வச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் தீபா அந்த லேடி சொன்னதை யோசிச்சு பார்த்து மெதுவா டே கார்த்தி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கார்த்திக்கும் அப்படியே லைட்டா திரும்பி பாக்குறாங்க. அதை பார்த்து தீபா அப்படியே வெக்கப்பட்டுட்டு சிரிச்சு நிக்க அந்த லேடி பார்த்துட்டு, என்ன மேடம் மனசுக்குள்ள ஏதோ சொன்னீங்க போல இருக்கு, உடனே சார் திரும்பி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லுங்கிறாங்க தீபா. ஹஸ்பண்டை பயங்கரமா லவ் பண்றீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க தீபாவும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே புடவையெல்லாம் எடுத்து எடுத்து வச்சு பார்க்குறாங்க. எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காரே, இதில் நான் எதை செலக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நான் முதல்ல எடுத்த புடவையே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. 30,000 அப்படின்னு சொல்லவும், சரி அது வேணாம், இந்த ப்ளூ கலர் புடவை எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்க 3,000 ரூபான்னு சொல்கிறாங்க. சரி நான் இதையே எடுத்துக்கிறேன் அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க கரெக்டாக இதை கார்த்திக் வந்து நோட் பண்ணிடுறாங்க.
அவரும் ஃபோனை வச்சுட்டு தீபா பக்கத்தில் வந்து நின்று எதை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இதோ இந்த ப்ளூ கலர் எடுத்திருக்கேன் சார் அப்படின்னு தீபா சொல்ல, ஏன் அதை விட இது நல்லா இருக்கே, இது ஏன் எடுக்கல அப்படின்னு கார்த்திக் கேட்க, தீபா அப்படியே தயங்கியே நின்றுட்டு இருக்காங்க. ஏன் அது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கார்த்திக் கேட்க, இல்லை அது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தீபா சொல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல எடுத்துக்கோங்க, உங்க ஆசைக்கு நீங்க இந்த புடவை எடுத்துக்கோங்க, இது என்னோட கிஃப்ட், இதுக்கு நான் பில் பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, இல்லை சார் அதெல்லாம் வேணாம், நீங்க சொன்னதையே நான் எடுத்துக்கிறேன், அப்பா பே பண்ணுவாரு அப்படின்னு தீபா சொல்ல, இல்லைங்க நீங்க எடுத்த புடவைக்கு உங்க அப்பா கொடுக்கட்டும், இது நான் உங்களுக்கு கொடுக்குற கிஃப்ட், இதுக்கு நான் பே பண்ணிக்கிறேன், எதுக்குங்க யோசிக்கிறீங்க, உங்களுக்கு இது பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு கார்த்திக் கேட்க, பிடிச்சிருக்குங்கிறாங்க தீபாவும். அந்த மற்ற ரெண்டு புடவையும் பிடிச்சிருந்தாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, இல்லை சார் எனக்கு இந்த ரெண்டு புடவையே போதுங்கிறாங்க தீபா. அப்போ கரெக்டாக மைதிலி அங்கே வராங்க. தீபா செலக்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ செலக்ட் பண்ணியாச்சா நீ, இது சீருக்கு, இது சாங்கியத்துக்கு கட்டிக்கிறதுக்கு அப்படின்னு தீபா சொல்ல, சூப்பராக இருக்குங்கிறாங்க மைதிலி. எல்லாத்தையும் சார் தான் செலக்ட் பண்ணாரு அப்படின்னு தீபா சொல்ல, நீங்கள் தீபாக்கு சூப்பராக செலக்ட் பண்ணிட்டீங்க, தீபா கொடுத்து வச்சவதான் அப்படின்னு மைதிலி சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் ஷர்ட் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்ல, கார்த்திக் தீபா மைதிலி 3 பேரும் அங்கே போகிறாங்க. வாங்க மாப்பிள்ள, நீங்கள் இந்த மாதிரி விலை உயர்ந்த ஷர்ட்ஸை தான் போடுவீங்கன்னு மைதிலி சொன்னா, அதான் இதில் எடுக்க வச்சிருக்கோம், உங்களுக்கு பிடிச்சதை பாருங்கன்னு தர்மலிங்கம் சொல்ல, கார்த்திக்கும் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. எல்லாமே ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதில் ஒரு ஷர்ட் மட்டும் ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எடுக்கிறாங்க. அந்த ஷர்ட்டே கார்த்திக் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ள நீங்கள் அந்த ஷர்ட்டை வச்சிருங்க, அது ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது, அது வேண்டாம் மாப்பிள்ள, இதில் வேற ஏதாச்சும் ஒன்று எடுங்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் ரேட்டெல்லாம் பார்க்க மாட்டேன், எனக்கு பிடிச்சிருந்தா நான் எடுத்துருவேன், என்ன தீபா இது நல்லா இருக்குல்ல அப்படின்னு கார்த்திக் கேட்க, தீபாவும் நல்லா இருக்குங்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா ஒரு ஆளை செட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ தர்மலிங்கத்துக்கு ஒரு கால் வருது. சார் நீங்க சொன்ன இடத்துக்கு நான் வந்துட்டேன், பணத்தை வந்து வாங்கிக்கிறீங்களா, நான் கடை வாசல் முன்னாடி தான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி தம்பி இதோ நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. தம்பி நீங்கள் இந்த சட்டைக்கு ஏற்ற மாதிரி பேண்ட் எடுத்துட்டுருங்க, அதுக்குள்ளே நான் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு கார்த்திகிட்ட சொல்லிட்டு தர்மலிங்கம் அங்கேருந்து வெளியே போகிறாங்க பணத்தை வாங்குறதுக்காக. அப்போது ஐஸ்வர்யா செட் பண்ண ஆளு, ஏன் மேடம் நான் இப்போவே அடிச்சிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை வேண்டாம், ஆளை பார்த்தா கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது, இதோ அந்த ஆளை பார்த்துக்கோ அப்படின்னு தர்மலிங்கத்தை பார்த்து சொல்லி கொடுக்குறாங்க ஐஸ்வர்யா. தர்மலிங்கமும் அதே மாதிரி வந்து அவர்கிட்ட பணத்தை வாங்கிக்கிறாங்க. அதை எடுத்து பேக்ல வச்சுட்டு அப்படியே உள்ள போயிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா செட் பண்ண ஆளு தர்மலிங்கத்துக்கு பின்னாடியே வந்து சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட, என்ன தம்பிங்கிறாங்க தர்மலிங்கமும். சார் உங்க சட்டையில காக்கா கரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ல, எங்கேன்னு சொல்லிட்டு லைட்டா திரும்புறாங்க தர்மலிங்கம். அப்போ கையில இருக்கிற பேக்கை புடுங்கிட்டு ஓடிடுறாங்க. தர்மலிங்கம் யாராவது புடிங்க, என் பணத்தை எடுத்துட்டு ஓடுறான் ஓடுறான்னு சொல்லிட்டு கத்தி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. சார் லேட் பண்ணாதீங்க, உடனே ஓடி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க, பக்கத்துல தான் போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்ல, எந்த பணமும் திரும்ப கிடைக்காது அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லிட்டு இருக்க, ஏன் சார் அதில் பணம் நிறைய வச்சிருந்தீங்களா அப்படின்னு இன்னொருத்தர் கேட்க, ஆமா தம்பி, என் பொண்ணுக்கு சீர் செய்யறதுக்காக வட்டிக்கு 5 லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தேன், அந்த பணம் மொத்தத்தையும் எடுத்துட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் அழுதுட்டு இருக்க, போன பணம் போனதுதான், மறந்துட வேண்டியதான் அப்படின்னு இன்னொருத்தவங்க சொல்லியிருக்க, இந்த மாதிரி பெரியவங்களையெல்லாம் எப்படி தான் ஏமாத்த மனசு வருதோ, வயிற்றுல அடிச்சு பொழைக்கிறாங்களோ தெரியல, நல்லா இருப்பாங்களா பாவிங்க அப்படின்னு சொல்லி இன்னொருத்தவங்க திட்டிட்டு இருக்காங்க. என் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு துணி எடுத்துட்டு இருக்காங்க, நான் பணம் கொண்டு வருவேன்னு காத்துட்டு இருக்காங்க, இப்ப நான் என்ன பண்ணுவேன், இது வெறும் பணத்தோட முடியிற விஷயம் இல்லம்மா, என் குடும்ப கௌரவத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு தர்மலிங்கம் அழுதுட்டு இருக்க, சரி சார் நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு 4-5 பேர் கிளம்பி போகிறாங்க. மாப்பிள்ளைக்கு ஒரு குறையும் இல்லாமல் நான் எல்லாத்தையும் செய்யணும்னு நினச்சினே, ஒத்த பைசா கூட இல்லாமல் நிற்கிறேனே, என்னன்னு போய் நான் மாப்பிள்ளை கிட்ட சொல்லுவேன்? கடவுளை என்னை ஏன் இப்படி சோதிக்கிற, நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே அங்கே இருக்கிற ஒரு ஸ்டெப்பில் உட்காந்துக்கிறாரு. கடவுளே நான் எப்படி இப்போ உள்ளே போவேன், காசு இல்லைன்னு சொன்னால் என் பொண்ணோட நிலைமை என்ன ஆகும், இப்போ தானே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு என் பொண்ணோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்க போகுதுன்னு நினச்சேன், கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்க கரெக்டாக கார்த்திக் வந்து சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட ரொம்ப ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்காங்க தர்மலிங்கம். சரின்னு கையை பிடிச்சி அப்படியே எந்திரிக்க வச்சு, சார் என்னாச்சு சார், உங்களை காணோன்னு சொல்லி தேடிக்கிட்டு வந்தா நீங்கள் என்னடானா இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, என்னாச்சு சார் அப்படின்னு சொல்லி கேட்க, என் நிலைமையை என்னன்னு தம்பி உங்ககிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுக, சார் ஏன் சார் அலறீங்க, முதல்ல அலறதை நிறுத்துங்க சார், என்ன பிரச்சனையா இருந்தாலும் பாத்துக்கலாம், என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க திரும்பவும் அழுதுட்டே நிக்கிறாங்க தர்மலிங்கம். சார் என்கிட்ட சொல்றதுக்கு என்ன சார், சொல்லுங்க சார். சார் உள்ள நல்லா சந்தோஷமா தான் பேசிட்டு வந்தீங்க, அதுக்குள்ள என்னாச்சு அப்படின்னு கார்த்திக் கேட்க, தம்பி நடந்த எல்லா விஷயத்தையும் பிளாஷ்பேக்கா சொல்லி முடிக்கிறாங்க தர்மலிங்கம். என்னை மன்னிச்சிருங்க தம்பி, உங்களுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து எந்த குறையும் இல்லாம மனசுக்கு ரொம்ப நிறைவா செய்யணும்னு ஆசைப்பட்டேன் என்னால அப்படின்னு சொல்ல, சார் பணம் தான் சார் போச்சு விடுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, 5 லட்ச ரூபா தம்பி, என் சக்திக்கு மீறின பெரிய தொகை, என் பொண்ணும் நீங்களும் நல்லா வாழணும்னு என் வீட்டு பேரில் வாங்கின கடன் தம்பி, யாருக்குமே இல்லாமல் போச்சுன்னு தர்மலிங்கம் சொல்ல, சார் நீங்கள் கஷ்டப்பட்டு ஏற்பாடு பண்ண பணம் கண்டிப்பாக திரும்ப கிடைச்சிரும், நம்பிக்கையோடு இருங்க சார், வாங்க சார் போகலாம், நான் தான் சொல்கிறேன்ல சார், வாங்க சார் போகலாம், கண்டிப்பாக உங்கள் பணம் நிச்சயம் கிடைச்சிரும், அதை மீட்டு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு சார், வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் தர்மலிங்கத்தை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தனியாக நின்று கார்த்திக் தர்மலிங்கத்துக்கிட்ட நடந்த விஷயத்தை எதையும் அவங்க கிட்ட சொல்ல வேணாம், அதுக்கப்புறம் அவங்க சந்தோஷமும் போயிடும் அப்படின்னு சொல்ல சரிங்கிறாங்க தர்மலிங்கமும். பணம் வாங்க தானே போனாரு, என்ன வெறும் கையோட வராருன்னு யோசிக்கிறாங்க மைதிலி. மாமா சுரேஷ் வந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்கிறாங்க தர்மலிங்கமும். ஏங்க இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கேஷாவை கொடுத்து அனுப்புவாங்க, அவரு ரோட்ல கேஷை கையில வச்சுட்டு நின்றுட்டு இருக்காரு, அதெல்லாம் சேஃப்டி கிடையாது, அதான் என் கேஷை கொண்டு போய் அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ண சொல்லிட்டேன், அந்த பணம் என்கிட்ட சேஃபாக தான் இருக்கு, தேவைப்படுறப்ப சொல்லுங்க நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்றேன் அப்படின்னு கார்த்தி சொல்ல, தீபா மைதிலி எல்லாரும் ஒண்ணுமே புரியாம அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறாங்க. சரி பர்ச்சேஸ் எல்லாம் முடிஞ்சதுல வாங்க பில் பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பில் பே பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தர்மலிங்கம் ரொம்பவே டல்லா நின்றுட்டு இருக்காங்க. இதே வந்து தீபாவும் மைதிலியும் நோட் பண்ணிடுறாங்க. இதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.